உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் மார்கழி மாதத்தின் சனிக்கிழமை தவறாமல் இதை செய்யுங்கள், பணக்கார யோகம் உங்களுக்கு ஏற்படும். இந்த மார்கழி சனிக்கிழமையில நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நம்மள நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஆசை என்ன? நமக்குன்னு ஒரு சொந்தமா வீடு வாங்கணும், நல்ல பேங்க்ல பேலன்ஸ் வச்சிருக்கணும், தேவையான அளவுக்கு நகைகள் வச்சிருக்கணும், நம்மளும் நாலு பேர் மாதிரி நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கணும் இப்படின்னு தான் நிறைய பேர் வந்து நினைப்போம். ஆனா சில சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா நம்ம எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் ஏதோ ஒரு சூழ்நிலையால நம்ம சம்பாதிச்ச பணம் நினைச்ச மாதிரி இல்லாம வீண் விரயமாகிறது. இந்த மாதிரி போறதுனால உங்களுக்கு அந்த பணம் வந்து சேமிக்க முடியாத நிலைமைக்கு போற மாதிரி இருக்கும். சோ அந்த மாதிரி உங்களுக்கு போகுது அப்படின்னா அந்த யோகத்தை நீங்க வந்து பெற வைக்கணும். அந்த யோகம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நமக்கு நல்ல நேரம் நடக்கும் போது நமக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும். தொட்ட காரியம் துலங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நல்ல நேரம் கிடைக்க வேண்டும் அப்படின்னா இந்த மார்கழியில வரக்கூடிய சனிக்கிழமையை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இதனால உங்களுடைய நிதி சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் நிச்சயமாக நீங்கும். சரிங்களா? சரி, இந்த சனிக்கிழமையில அவன் வந்து என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி தான் இப்ப இந்த வீடியோல பாக்கணும். மார்கழி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்தது. சோ அந்த நாள்ல நீங்க முக்கியமா பெருமாள் கோவிலுக்கு எந்த பொருளை வாங்கிட்டு போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவல். சோ அவல் அப்படின்றது ஆஹ் அதுக்கான கதை வந்து உங்களுக்கு தெரியும். கிருஷ்ண பரமாத்மாக்கு குசேலர் வந்து கொடுத்தார். சோ குசேலர் அப்படின்றவர் வந்து கிருஷ்ணருடைய நண்பர். அவர் வந்து ரொம்ப ஏழையா இருந்தாரு. கிருஷ்ணனுக்கு எதுவுமே வாங்கி கொடுக்க முடியாத ஒரு நிலைமை. வெறும் அவலை மட்டும் கிருஷ்ணனுக்கு எடுத்துட்டு போறாரு. அதை வந்து கிருஷ்ணர் வாங்கி சாப்பிடுறாரு. சோ அப்படிப்பட்ட அவருக்கு குசேலர் வந்து வருத்த ரொம்ப கஷ்டப்படுறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ணர் அவருடைய வீட்டுல பண மழையை வந்து பொழிய வச்சாங்க. இந்த கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ அதனால இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு நீங்க உங்க வீட்லயா இருக்கட்டும் இல்ல கோவில்லையா இருக்கட்டும், நீங்க வந்து அவல்ல வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. அவல் லட்டு பண்ணலாம், அவல் கேசரி பண்ணலாம், ஏதாவது ஒண்ணு அவல்ல செய்த ஒரு நெய்வேத்தியத்தை தயார் பண்ணிக்கோங்க. ஆஹ் நீங்க கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா அவலால செய்ததை மத்த பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். இல்ல வீட்டுல நீங்க வந்து பண்றீங்க அப்படின்னா பெருமாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு நீங்க உங்களுக்கு அக்கம் பக்கத்துல இருக்கவங்க அவங்க கூட நீங்க பகிர்ந்துட்டு சாப்பிடலாம். அப்படி நீங்க நெய்வேத்தியம் வைக்கும் போது எப்படி கிருஷ்ண பரமாத்மா குசேலருடைய கஷ்டத்தை உணர்ந்து அவருடைய வீட்டுல அந்த செல்வ மழையை பொழிய வைத்தாரோ அதே மாதிரி நீங்க வந்து எங்க வீட்லயுமே இருக்கக்கூடிய பண கஷ்டத்தை தீர்த்து எங்க வீட்டுல சந்தோஷத்தை பொழிய வைக்கணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வெறும் அவல் மட்டும் வாங்கிட்டு போகணும்னு கிடையாதுங்க. நீங்க போகும்போது பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது துளசி இல்லைங்களா? சோ துளசி வாங்கிக்கோங்க, தாமரை பூ வாங்கிக்கோங்க, ஏன்னா அது மகாலட்சுமிக்கு உரியது. சோ இதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு அந்த அவலை வந்து நீங்க எதுவுமே பண்ண முடியல அப்படின்னா கூட வெறும் அவளையாவது நீங்க கோவில்களுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமா கொடுங்க. இந்த மாதிரி நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பண கஷ்டம் அப்படின்றது நிச்சயமாக நீங்கும். பெருமாளுடைய முழு அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.